அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் குறித்த பதிவுகள் மட்டும் நம்ம அப்லோட் பண்ணுறதில்ல. அந்த வேலைவாய்ப்புகள் அடுத்து என்ன நடக்க போகுது, அதனுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பும் என்ன அப்படின்னு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த வேலைவாய்ப்பு சம்பந்தமாக அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வரக்கூடிய கேள்விகளுக்கும் நம்ம ரிப்ளை பண்ணுறோம். நம்ம அதை யார்கிட்ட கேட்டால் ப்ராப்பர் சோர்ஸ் கிடைக்குமோ நம்ம அவங்ககிட்ட கேட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அப்போ நம்ம மட்டும் இல்லை, நம்மளை மாதிரி நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுற ப நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு அவங்களும் அந்த டவுட்டை கேட்டு கிளியர் பண்ண விஷயங்கள் நமக்கு ஷேர் பண்ணுவாங்க. நம்ம அதனுடைய அதை செக் பண்ணி நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். ஓகேங்களா? இதான் நம்ம இதில் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து இதில் வந்து நம்ம நான் மட்டும் வீடியோ போடுறதில்ல, நான் போடுற வீடியோவில் எல்லாருக்குமே வந்து அவங்களும் சில அவங்ககிட்ட உள்ள பாயிண்ட்டை நம்மகிட்ட ஷேர் பண்ணுறாங்க. இப்போ ஒரு மிக முக்கியமான ஒரு கண்டென்ட், அதாவது கண்டென்ட் என்ன அப்படின்னா, இப்போ பத்தொம்போதாம் தேதி TNPSC யில் ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேனுடைய ஃபோர்த்து பேஸ் கவுன்சிலிங் போக போகுது. உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஓகேங்களா? ஸோ ஃபோர்த்து பேஸுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் TNPSC அனௌன்ஸ் பண்ண எக்ஸாமில் ம ரெண்டு கவுன்சிலிங் ஃபுல்லாக முடிஞ்ச பிறகு அந்த தேர்ட் கவுன்சிலிங் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஐடிஐயில் சில பேருக்கு போஸ்டிங் போட்டாங்க, அது தேர்ட் கவுன்சிலிங்கு. இது ஃபோர்த்து கவுன்சிலிங். ஓகேங்களா? ஸோ ரெண்டு கவுன்சிலிங்கில் TNPSC கால்ஃபர் பண்ண எல்லா போஸ்டிங்கும் முடிஞ்சிருச்சு. தேர்ட் கவுன்சிலிங்கில் ஐடிஐ முடித்தவங்களுக்கு இந்த கோர்ட்டில் கேஸ் போட்டு பிஎஸ்டி சம்மந்தமாக போட்டு அதை ஃபில்லப் பண்ணாங்க. அது third phase counselling. Fourth phase பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போகுது. ஏன்னா தேர்ட் பேஸ்னால் தேர்ட் பேஸ் எப்போ நடந்துச்சு அப்படின்னு ஒரு பையன் நம்மகிட்ட கே நம்மகிட்ட கமெண்ட்டில் கேட்டிருந்தாப்புல, அதுக்காக சொல்கிறோம். அந்த எக்ஸாம் கால்ஃபர் பண்ண பிறகு பேஸ் ஒனில் ஃபில்லப் ஆகாத போஸ்ட்டை பேஸ் டூவில் ஃபில்லப் பண்ணாங்க. அதோட ஃபுல்லாக முடிஞ்சிச்சு எல்லா போஸ்ட்டுமே. நம்மோட வீடியோ போட்டிருந்தோம். இப்போ பேஸ் த்ரீ என்ன சார் அப்படின்னா, பேஸ் த்ரீங்கிறது ஐடிஐ முடித்தவர்கள் வந்து பிஎஸ்டிஎம் சம்பந்தமாக நீதிமன்றம் வழக்கு போட்டு அந்த வழக்கினுடைய நீட்சியாக அவங்க போய் கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங் எடுத்தாங்க. அதான் பேஸ் த்ரீ கவுன்சிலிங். மூணு. இப்போ பார்க்க போகிறது பேஸ் ஃபோர் கவுன்சிலிங். ஓகேங்களா? இந்த பேஸ் ஃபோர் கவுன்சிலிங்கில் நம்ம எல்லாருக்கும் பல கேள்விகள் இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணக்கூடிய தம்பி ஒருத்தர் அவருக்கு எழுந்த சந்தேகங்களுக்கு டிஎன்பிஎஸ்சிட்ட கேள்வி கேட்டிருக்காரு. அவர் கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி தான். அது என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, அவர் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபீல்டு சர்வேயருடைய ஃபேஸ் ஃபோர் கவுன்சிலிங்க்கு நான் தேர்வு செய்யப்பட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் இது வரைக்கும் ஆயிரத்தி இரநூறுக்கு மேற்பட்டவங்களை நீங்கள் கவுன்சிலிங் கூப்பிட்ருக்கீங்க. எந்த ரேஷியோவில் நீ கவுன்சிலிங் கூப்பிட்ருக்கீங்க? ஃபஸ்ட்டு கேள்வி. அடுத்து எவ்வளவு வேக்கன்ட் இருக்குது?
செகண்ட், ஓகேங்களா? மூணு என்ன அப்படின்னா, அந்த வேக்கண்ட்டு என்னென்ன பிரிவுகளில் இருக்குது, அதாவது B C, M B C, B C முஸ்லீமு, எஸ்சி, எஸ்சி, எஸ்டின்னு சொல்லி என்னென்ன பிரிவுகளில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேக்கண்ட்டு என்னென்ன மாவட்டங்களில் இருக்குது, ஓகேங்களா? என்னென்ன மாவட்டங்கள் இருக்குது, இது குறித்து எந்த ஒரு தகவலும் நீங்கள் வந்து இது வரைக்கும் சொல்லவே இல்லை. எனவே இது சம்பந்தமாக நீங்கள் அதை தெளிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மிக முக்கியமான பாயிண்ட்டை வந்து அவர் இன்ஃபார்ம் பண்ணுறாரு. தயவு செய்து தேர்வாணைய இணையதளத்தை தொடர்ந்து பார்க்க பார்க்க பாருங்க என்று விளக்கம் அளிக்காமல் நான் கோரியுள்ள கேள்வி அனைத்திற்கும் பதிலளிக்க வேண்டுகிறேன். TNPSC க்கு நீங்கள் எந்த கேள்வி அனுப்பிச்சாலும் அவங்க அனுப்புகிற பதில் பதில் என்னென்னா இதாக தான் இருக்கும். எங்கள் எங்களுடைய வெப்சைட் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க அப்படிம்பாங்க. அது என்ன கேள்வி அனுப்பிச்சாலும் தெரித்தேன், எங்கள் இதை பாருங்கள் இதை பாருங்கள், அது ஆட்டோமேட்டிக்காக வரக்கூடியதான் போட்டு விட்ருவாங்க. சிலருக்கு மட்டும் ரிப்ளை பண்ணுவாங்க. அதை தெளிவாக போட்டிருக்காப்புல. இப்போ இவர் கேள்வியை பார்த்தீங்க அப்படின்னா, இவர் கேட்கக்கூடிய கேள்வி ப்ராப்பரான கொஸ்டின் அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, எந்த கலந்தாய்வாக இருந்தாலும் எத்தனை ரேஷியோவில் கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். மூணு இவர் கேட்ட நாலு கேள்வியில் மூணு கேள்வி கண்டிப்பாக இருக்கும். என்ன கேள்வி அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன ரேஷியோவில் கூப்பிட்ருக்காங்கங்கிறத அவங்களே போட்டுருவாங்க. செகண்டு எவ்வளவு வேக்கன்சி இருக்குது அப்படின்னு போட்டுருவாங்க. தேர்டு என்ன அப்படின்னா, அந்த வேக்கன்சி என்னென்ன பிரிவுகளில் இருக்குங்கிறதையும் போட்டுருவாங்க. TNPSC இப்போ ஃபாலோ பண்ணுற மெத்தடில் அந்த வே காலியாக உள்ள வேக்கன்சி என்னென்ன டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அதையும் போடுறாங்க. ஆனால் அந்த டிஸ்ட்ரிக்ட்ங்கிறது எல்லாத்துலேயும் போட மாட்டாங்க, சிலதில் மட்டும்தான் போடுவாங்க. ஓகேங்களா? இப்போ நான் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம் முடிஞ்சு கவுன்சிலிங் கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஃபஸ்ட்டு பேஸ் கவுன்சிலிங் அப்படின்னா அதில் போட்டிருப்பாங்க ஒன்று is to பத்து பத்து ரேஷியோ அடிப்படையில் நாங்கள் இத்தனை இத்தனை பேரை கலந்தாய்வு கூப்பிட்ருக்கோம், அவங்களுடைய எண்கள் பின்வருமாறுன்னு வரிசையாக வரும். முடிஞ்சு போச்சுங்களா? ஸோ அந்த அவ்வளவு ரேஷியோவில் நாங்கள் கூப்பிட்ருக்கோம் அப்படின்னு போட்டிருப்பாங்க இல்லைங்களா? அந்த க ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே அந்த end of the counselling phase one அப்படின்னு போட்டு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, என்னென்ன கம்யூனிட்டியில் இருக்குதுன்னு போட்டிருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குது, என்னென்ன டி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அதையும் போட்டுடுறாங்க. முத போட மாட்டாங்க. அப்போ நமக்கு தெரிஞ்சு போகும் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு. ஆனால் வந்து நம்ம கவுன்சிலிங் போகும்போது தான் நமக்கு தெரியும். அதாவது நமக்கு முதலே நமக்கு இங்கெல்லாம் வேக்கன்சி இருக்குதுன்னு நமக்கு தெரியும். ஆனால் நமக்கு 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 முன்னால் போகிறாங்க இல்லைங்களா, அவங்க அதை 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 செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு தெரியாது. நம்ம அங்கே போகும்போது தான் தெரியும். அப்போ அவர் கேட்ட கேள்விகளில் மூணு கேள்வி நமக்கு நியாயமான கேள்வி தான். என்ன ரேஷியோவில் கூப்பிட்ருக்க, என்ன கம்யூனிட்டியில் இருக்குது, என்ன பிரிவுகளில் இருக்குது, என்னென்ன எங்கெங்கே இருக்குது, ஓகேங்களா? ஆனால் அவன் சொல்லவே இல்லை. இதுக்கு TNPSC ரிப்ளை என்ன தெரியுமா உங்களுக்கு? பாருங்கள்.
இதை என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த மெயில் போட்டு ரிப்ளை வரல. அவர் என்ன பண்ணுறாரு, திரும்ப அதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நான் அனுப்பின மெயிலுக்கு இன்னும் வந்து ரெஸ்பான்ஸ் ரிப்ளை வரலை அப்படின்னு அவர் கீழே போட்டிருக்காங்க. T N P S C, it is informed that action is being taken in this regard அப்படின்னு போட்டாங்க. ஓகேங்களா? It is informed that action is being taken. இது நீங்கள் சொன்ன உங்களுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இது சம்மந்தமாக நாங்கள் ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அவருக்கு இந்த தம்பி கேட்டார் இல்லையா, அவருக்கு நம்ம ரிப்ளை பண்ணலாம். என்னென்ன வேக்கன்சி வந்து இதெல்லாம் சாத்தியம், என்ன ஃபஸ்ட் என்ன ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒன் is to எட்டோ ஒன் is to எட்டு ரேஷியோவில் ரேஷியோ படி அவங்க ஒன் is to எட்டு ரேஷியோவுக்கு மேலே தான் அவங்க கூப்பிட்ருக்காங்க ஃபஸ்ட்டு. ஏன் அப்படின்னா, நம்ம ப்ராப்பராக வீடியோ போட்டிருக்கோம் முதல்ல. என்ன அப்படின்னா, இந்த ஃபோர்த்து பேஸோடு நமக்கு இந்த ஃபீல்டு சர்வேயர் கவுன்சிலிங்கை முடிச்சிடணும் அப்படின்னு. அப்படி முடிக்கணும்னா இப்போ வந்து அந்த ரிசர்வ்லிஸ்ட் இருக்காங்க இல்லைங்களா, செகண்ட் பேஸ் கவுன்சிலிங்கோட போஸ்டிங் ஆர்டர் வாங்கிட்டு போனவங்க போனவங்க போக இருக்காங்க இல்லையா பேலன்ஸு, அவங்களில் எவ்வளவு பேர் வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியுமா? தெரியாது. செகண்ட் பேஸ் கவுன்சிலிங் முடிஞ்சு ஃபீல்டு சர்வேயராக டிராஃப்ட்ஸ்மேனாக போஸ்டிங் வாங்கிட்டு போனவங்க போக பாக்கி உள்ளவங்களை நம்ம வந்து கூப்பிட்டும் போது பாக்கி உள்ளவங்களை ஒன் is to டூவோ ஒன் is to த்ரீயோ நம்ம கூப்பிட்டோம்னா அந்த வரக்கூடியவங்களில் பெரும்பாலான பேர் டிஎன்பிஎஸ்சி ஜேடிஓவிலையோ இல்லை டிஎன்பிஎஸ்சி ஏஇலையோ இல்லை எம்இடபிள்யூஎஸ்லேயோ போயிருப்பாங்க. ஓகேங்களா? போய் கண்டிப்பாக போயிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது கடந்து அதுக்கு பிறகு ரெண்டு ரெண்டு முறை எக்ஸாம் வந்திருக்கு, ஏஇ எக்ஸாம் வந்திருக்கு, ஜேடிஓ வந்திருக்கு, இப்போ கூட வந்து எம்இடபிள்யூஎஸில் போஸ்டிங் போயிட்டாங்க. அப்போ அதனால நமக்கு நம்ம திரும்ப ஒன் is டூவில் கூப்பிட்டு அதில் பாதி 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 பேர் வருவாங்க, சில சிலர் வரமாட்டாங்க. திரும்ப இன்னொரு இன்னொரு லிஸ்ட்டில் இருக்கணும், கூப்பிடணும். இது வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு நிறையா வேலை. அப்போ என்ன பண்ணுறது, நம்ம வந்து ஒரு பல்காக கூப்பிட்ருவோம். பல்காக வந்து கூப்பிட்றது, வரவங்களுக்கு எடுத்து வரவங்க வே வேக்கண்ட்டாக இருந்தால் அடுத்த ஆள் எடுக்கட்டும். அப்போ ஒரே ஒரு லிஸ்ட்டு ஒன்றா முடிஞ்சுச்சு இல்லைங்களா? இல்லாட்டி first one is to two ஒரு கம்மியாக கூப்பிட்டு அவங்க வருவாங்க, பாதி பேர் வேறு வேறு இடத்துக்கு போயிருப்பாங்க. அப்புறம் திரும்ப phase four count phase four முடிஞ்சு பேஸ் ஃபைவ் வைக்கணும் திரும்ப ஒன். அப்போ எப்ப அப்போ எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு தெரியாது டிஎன்பிஎஸ்சிக்கு. அதான் என்ன பண்ணுறாங்க அவங்க காமனாக என்ன பண்ணிட்டாங்க, ரேண்டம் என்ன பண்ணிட்டாங்க, ஒன் is to eight ரேஷியோவிலையோ இல்லை one is nine ratio one is to eight ரேஷியோவுக்கு மேலே என்ன பண்ணிட்டாங்க, அவங்க கூப்பிட்டாங்க இங்கே வாங்க அப்படின்ட்டு. அதான் அதான் வந்து இவ்வளோ பேரை ஏன் டேப் பண்ணாங்கன்னா காரணம் அதுதான். இந்த பேஸ் ஃபோரோட கவுன்சிலிங்கை முடிச்சிடணும்.
எத்தனை பேர் இதில் வந்து இந்த வேலைக்காக வெயிட் பண்ணுறாங்கன்னு தெரியாது, எத்தனை பேர் மற்ற வேலைக்கு போயிருக்குன்னு தெரியாது இல்லையா? அதான் இந்த இது இது ஓகேங்களா? ஃபஸ்ட்டு. செகண்டு, என்னென்ன வேக்கன்சின்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. நீங்கள் கவுன்சிலிங் போகும்போது தெரியும். வேக்கன்சி, அதனுடைய வேக்கன்சி இருக்கு இல்லையா, டிஸ்ட்ரிபியூஷன் வந்து நம்ம கவுன்சிலிங் போகும்போது தெரியும். இப்போ என்ன ஊரில் ஏன் வந்து அவங்க சொ வெளி வெளி சொல்லலை அப்படின்னா, நீங்கள் யோசித்து பாருங்களேன். இந்த வேக்கன்சிலாம் யாரோட வேக்கன்சி? அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு ஜாயின் பண்ணால் போனவங்க வேக்கன்சி. அப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு போனவங்களில் நான் சொல்கிறேன் தோராயமாக ஒரு டூ ஹண்ட்ரட் வேகன்சிங்களேன், டூ ஹண்ட்ரட் வேக்கன்சி இருக்குது ஓகேங்களா? இந்த டூ ஹண்ட்ரட் வேக்கன்சியில் எத்தனை பேர் பிசி, எத்தனை பேர் எம்பிசி, எத்தனை பேர் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அப்படின்னு கணக்கெடுத்து அப்படியே நம்ம ஃபில்அப் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா ஏன்னா டூ ஹண்ட்ரட் வேக்கன்சியில் ஒரு நூறு பேர் பிசியாக இருந்தால் அப்போ அந்த அந்த பிசியாக உள்ள உள்ள ஆளுக்கு மட்டுமே போஸ்டிங் போட முடியுமா? அப்படி போட போகிறாங்களா? தெரியாது. அப்போ அந்த டூ ஹண்ட்ரட் வேக்கன்சியை நம்ம இடஒதுக்கீடு ரூல்ஸ் படி பிசிக்கு இவ்வளவு, எம்பிசிக்கு இவ்வளவு அப்படித்தான் பிரிச்சு தானே போடுவாங்க அவங்க. அது ரெண்டு இருக்குது இல்லை. ஏன் அவங்க போடலை, வெளிப்படையாக போடலைன்னா, வேக்கன்சி வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு ஜாயின் பண்ணால் போனவங்க, அப்படி போனவங்க எண்ணிக்கை வந்து டூ ஹண்ட்ரட்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த டூ ஹண்ட்ரடில் எவ்வளோ பேர் பிசி எம்பிசி அப்படின்னு எடுத்து அப்படியே ஃபில்லப் பண்ண போகிறாங்களா? தெரியாது. இல்லை, அந்த அந்த இரநூறுல யாராக இருந்தாலும் இவ்வளோ பிசிக்கு, இவ்வளோ எம்பிசிக்கு, இவ்வளோ எஸ்சிக்கு, இவ்வளோ எஸ்சி ஏவுக்கு, இவ்வளோ எஸ்டிக்குன்னு ஃபில்லப் பண்ண போகிறாங்களான்னு தெரியாது. ஸோ அதான் அவங்க என்ன பண்ணல, வெளியிடலை. ஓகேங்களா? தேர்டு, என்னென்ன மாவட்டங்கள் வேக்கன்சி இருக்குது, அவங்க எந்தெந்த மாவட்டங்களில் ஜாயின் பண்ணலையோ அந்த மாவட்டங்கள்லாம் என்னது அது வேக்கன்சி இருக்கும். அது இது. ஸோ இந்தந்த நான் இது இந்த மூணு ஏதாவது ஒன்று அவங்க வெளியிட்டாலும் நம்ம இன்னொன்று ஏன் வெளியிடல அப்படின்னு கேட்போம். அதான் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கவுன்சிலிங் கூப்பிட்ருக்கோம், கவுன்சிலிங்கு வாங்க, போஸ்டிங் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா போய்க்குங்க, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அதான் அதாவது பேஸ் ஃபோரோட இதை முடிக்கணும் தான் இந்த மாதிரி பண்ணுறாங்கப்பா அவங்க. ஓகேங்களா? அதனால் இன்னைக்கு தேதி பதினஞ்சு, இன்னும் ஒரு நான் மூணு நாள் தான், பத்தொம்போது கவுன்சிலிங் நடக்க போகுது. ஓகேங்களா? ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு பேஜ் நடக்கும், பேஜ் ஒன் பேஜ் டூ. அப்புறம் வரதை பொறுத்து இருக்குது. ஆயிரத்தி இரநூறு பேரை கூப்பிட்ருக்காங்க. ஃபஸ்ட் நாளே கவுன்சிலிங் முடிஞ்சாலும் முடிஞ்சது தான். ஓகேங்களா? இல்லை வரக்கூடிய வரக்கூடிய ஆளை பொறுத்து இருக்குது. ஃபஸ்ட் நாள் முடிஞ்சால் முடிஞ்சது தான். முடிஞ்சோடனே அவங்களே என்ன அவங்கள என்ன பண்ணுவாங்க, அன்னைக்கு போட்டுருவாங்க. End of the day end of the day counselling phase four எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு பார்க்குறது. அடுத்து நான் கன்டினியூ ஆனால் ஆகும், இல்லைன்னா முடிஞ்சிடும். இல்லை அப்படின்னா இந்த கூப்பிட்ட யாரும் போக வேண்டிய அவசியம் இல்லை, அவ்வளோதான், சிம்பிள். ஓகேங்களா? யார் கன்ஃபார்மாக கிடைக்குன்னு நான் சொல்லலாம். யார் கிடைக்கலாம் அப்படின்னா, இந்த கவுன்சிலிங் டூவில் போயிட்டு கிட்ட வரைக்கும், அதாவது கவுன்சிலிங்கில் டூவில் போயிட்டு சிவி செக் பண்ணிட்டு நமக்கு கிடைக்கும் இப்படின்னு வந்திருப்பாங்களே திரும்ப, அவங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது யாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அவங்க தான் வந்து இந்த வழக்கு போட்டு இந்த ஒரு சிறப்பு வாய்ந்த தீர்ப்பு வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு. ஸோ அதனால் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் ஒன்றும் ரொம்ப இது பண்ண வேணாம். இந்த எவ்வளவு கம்யூனிட்டியில் இந்த போஸ்ட் இருக்குதுன்னு நம்ம வீடியோ போட்டிருக்கோம் ப்ரீவியஸாக, நீங்கள் போய் பாருங்கள். இந்த ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேனுடைய நான் அப்போ வந்து இது மூன்றாம் கலந்தாயம் போட்டிருப்பேன். தேர்டு கவுன்சிலிங்கில் என்னென்ன பிரிவுகளில் வேக்கன்சி இருக்குது அப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் போனீங்கன்னா மொத்த வேக்கன்சி எவ்வளோ இருக்கலாம், அப்போ பிசிக்கு எவ்வளவு, எம்பிசிக்கு எவ்வளவு, எஸ்சிக்கு எவ்வளவு, எஸ்டிக்கு எவ்வளோ நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் போய் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ இதுதான் அதனுடைய இது. ஸோ அவர் அவர் கேட்ட கேள்விக்கு TNPSC பேச சொல்ல முடியும்னா கூட எனக்கு தெரிஞ்ச நாலேஜை வச்சு நான் சொல்லியிருக்கேன். மேற்கொண்டு உங்கள் டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.